அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சுவையான கருணை கிழங்கு கறி எப்படி செய்கிறான்னு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னால் நீங்கள் இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றீங்களா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுருங்கோ. அப்போ தான் நான் போகிற வீடியோவில் உங்களை வந்து சேரும். வாங்கோ இந்த வீடியோக்குள்ளே போய் எப்படி இந்த கருணை கிழங்கு குழம்பை செய்கிறேன்டா பார்ப்போம். இந்த கருணை கிழங்கு குழம்பை செய்கிறதுக்கு இன்றைக்கு நான் இந்த சைஸ் கருணை கிழங்கு எடுத்திருக்கிறேன். இதை பார்த்தீங்களா இந்த கருணைக்கிழங்குன்ற தோல் கடிக்கிற தன்மை இருக்கிறபடியாக கையில் கொஞ்சம் எண்ணெய் பூசிட்டு வெட்டினீங்களென்றால் உங்களுக்கு கை அரிக்காமல் இருக்கும். இந்த கருணைக்கிழங்கை நான் முதல் சின்ன சீவலாக வெட்டி போட்டு தோல் நீக்கி கொள்கிறேன். இந்த எல்லா கிழங்குக்கும் தோல் சீவினா பிறகு இதை ஒரு கிண்ணத்துக்குள்ளே போட்டுட்டு இதை வடிவாக அலசி கழுவி கொள்ளுவோம். இந்த கிழங்கு தோலில் நிறைய மண் இருக்கிறபடியாக கிழங்குலேயும் ஒட்டி இருக்கும். வடிவாக கழுவி கொள்ளுங்க. இதை வடிவாக கழுவி எடுத்த பிறகு இதை சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி கொள்ள போகிறோம். இப்போ பார்த்தீங்களா எனக்கு தோல் சீவினா பிறகு இது எண்ணூறு கிராம் எனக்கு வருது. நான் காட்டுறது போல் எல்லா கிழங்கையும் இப்படி வெட்டி கொண்டீங்களாண்டாலே காணும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா கிழங்கையும் இப்படி அழகாக வெட்டி எடுத்துட்டேன். இன்றைக்கு நான் செய்கிற கருணக்கிழங்கு குழம்பை பார்த்தீங்களா இன்றைக்கு நான் இந்த குழம்பை பொரிச்சு தான் காய்ச்சி காட்ட போகிறேன். இந்த கிழங்கை பொரிக்கக்கு முதல் நான் அரை தேக்கரண்டி மஞ்சளும் அரை தேக்கரண்டி உப்பும் போட்டு மிக்ஸ் பண்ணி கொள்கிற முதலே. இப்படி வடிவாக மிக்ஸ் பண்ண பிறகு நாங்கள் இதை பொரிச்செடுத்து கொள்றதுக்கு எண்ணெயை கொதிக்க வைப்போம். இந்த எண்ணெயின் அளவை பார்த்தீங்களன்னா நீங்கள் சின்ன சட்டியில் பொரிச்சிங்களா ஒரு கொஞ்சம் எண்ணெயை காணும். பெரிய சட்டியில் பொரிச்சிங்களா அதுக்கேற்ற எண்ணெயை விட்டுக்கொள்ளுங்க. எண்ணெய் நல்லா கொதித்த பிறகு இந்த கருணக்கிழங்குகளை போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. இந்த கருணக்கிழங்கு கறியை பார்த்தீங்கன்னா நீங்கள் பொரிக்காமலும் கிழங்குல கறி வச்சு கொள்ளலாம். ஆனால் நீங்கள் பொரித்து வச்சிங்கன்னா அதன் டேஸ்ட்டே வேறு. கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பார்க்காட்டி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த கருணக்கிழங்கு குழம்பை பார்த்தீங்கன்னா மற்ற கறிகளை போல் எல்லாற்ற வீட்டிலையும் வேறு வேறு மாதிரி செய்து கொள்ளினா நான் இன்றைக்கு உங்களுக்கு எங்களோட வீட்டில் எப்படி செய்கிறேனோ அப்படித்தான் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கருணக்கிழங்கெல்லாம் பொரிஞ்சது காணும். இப்படி எல்லா கிழங்குகளையும் போட்டு பொரிச்செடுத்துக்கொள்ளுங்க. இப்படி பொரிச்செடுத்த பிறகு நீங்கள் ஒரு கிச்சன் பேப்பர் போட்டு இறக்கினீங்களா அதில் இருக்கிற மீதி எண்ணெயெல்லாம் பேப்பர்லேயே எடுபட்டுடும். எல்லா கருணக்கிழங்கையும் பொரிச்செடுத்த பிறகு மிச்சம் என்ன பொருட்கள் வேணுமென்றதை பார்ப்போம். இந்த கறிக்கு இப்படி ரெண்டு சைஸ் தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுக்கொள்கிறேன். இப்படி தக்காளி பழம் போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே நேரம் கறிக்கு புளிப்பு தன்மையும் அதே நேரம் கலரையும் கொடுக்கும். கண்டிப்பாக அப்படி போட்டு செய்து பாருங்க.
இதோடு சேர்த்து இந்தளவு சைஸ் புளி எடுத்து தண்ணிக்கு நனைவிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த சைஸ் புளி போடுறேன். உங்களுக்கு நல்ல புளிப்பான புளி இருந்தால் குறையவே போட்டுக்கொள்ளுங்க. இதுக்கு கிட்டத்தட்ட ஒரு கப் தண்ணி விட்டு ஊற விடுறேன். ஊறின பிறகு புளிஞ்சு வச்சிங்கன்னா உங்களுக்கு கறி செய்யும்போது ரெடியாக இருக்கும். இனி நாங்கள் கறியை செய்து கொள்வோம். சட்டி ஒன்றை சூடாக்கின பிறகு நாலு மேசக்கரண்டி அளவு எண்ணெய் விட்டுக்கொள்கிறேன். எண்ணெய் சூடானதும் ஒரு தேக்கரண்டி கடுகு, ஒரு தேக்கரண்டி பெருஞ்சீரகம், இது ரெண்டையும் வெடிக்க விட்டு பொரிய விட்ட பிறகு இதுக்குள்ள ஒரு மேசக்கரண்டி வெந்தயம் போட்டுக்கொள்கிறேன். இந்த வெந்தயத்தை பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த கறிக்கே வாசத்தை கொடுக்கறது. அதனால் ஒரு மேசக்கரண்டியே போட்டுக்கொள்ளுங்க. வெந்தயத்தையும் போட்ட பிறகு கொஞ்சமாக எண்ணெயில் வதங்கின பிறகு இதுக்கு அடுத்ததாக ஒரு கை நிறைய வெங்காயம், மூன்று கீறிய பச்சை மிளகாய், பதினஞ்சிலேருந்து இருபது கருவேப்பிலைகள், இது எல்லாத்தையும் போட்ட அப்புறம் வதக்கி எடுத்துக்கொள்ளுங்க. வெங்காயங்கள் கிட்டத்தட்ட இந்த பருவத்தில் வதங்கி வந்ததும் நீங்கள் வெட்டி வச்சிருக்கிற தக்காளி பழத்தை இதுக்குள்ளே போட்டுக்கொள்ளுங்க. நீங்கள் தக்காளி பழத்தை போட்ட பிறகு கொஞ்ச நேரம் இந்த எண்ணெயில் பிரட்டி வதங்க விட்ட பிறகு ரெண்டு மூன்று நிமிஷம் மூடி போட்டு இந்த தக்காளி பழத்தை கொஞ்சமாக மசிய விடுங்க. நீங்கள் ரெண்டு மூணு நிமிஷம் வேக விட்ட பிறகு இந்த தக்காளி பழம் ஒன்றும் பாதியுமாக அவிஞ்சு வந்திருக்கும். இந்த பதம்தான் சரி. இதுக்கு பிறகு நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற புளியை விட்டுக்கொள்ளுவோம். இப்போ புளியை பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவு தண்ணி விட்டு தான் கரைச்சி வச்சுருந்தேன். அதனால் ஒரு கப்போடு சேர்த்து இந்த கறிக்கு ஒரு கப் தண்ணி விட்டுக்கொள்கிறேன். தண்ணியையும் விட்டால் பிறகு இதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு தேக்கரண்டி உப்பு போட்டுக்கொள்கிறேன். அல்லது உங்களோட தேவைக்கு ஏற்றதை போட்டுக்கொள்ளுங்க. இதோடு சேர்த்து மூன்று தேக்கரண்டி நிறைய கறித்தூள் போட்டுக்கொள்கிறேன். அதுவும் உங்களோட உரைப்புக்கேற்றதை போட்டுக்கொள்ளுங்க. இந்த தூளையும் போட்ட பிறகு வடிவாக மிக்ஸ் பண்ண பிறகு மூடி அண்டால மூடி குறைஞ்சது அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் விட்டு தூளுண்ட பச்சை வாடை போகிற அளவுக்கு அவிய விடுங்கோ. இதையும் கிட்டத்தட்ட அஞ்சு நிமிஷம் அவிய விட்ட பிறகு ஒன்றும் ஒரு தடவை வடிவாக மிக்ஸ் பண்ணி போட்டு இதுக்குள்ளே பொரித்து வச்சிருக்கிற கருணைக்கிழங்கு எல்லாத்தையும் போட்டுக்கொள்ளுவோம். இந்த கருணைக்கிழங்கு கறியை பார்த்தீங்கன்னா சில பேர் நல்லா தண்ணியாக வைப்பினம், சில பேர் நல்ல கிரேவியாக பிரட்டி நல்ல திக்கான கறியாக வச்சு கொள்ளுவினம். அதே தான் நான் இன்றைக்கு காட்ட போகிறேன். இல்லை உங்களுக்கு தண்ணியான கறி தான் வேணுமெண்டா ஒரு கப் எக்ஸ்ட்ராவாக தண்ணியை விட்டுக்கொள்ளுங்கோ. இந்த கருணைக்கிழங்கு குழம்பை பார்த்தீங்களா கூட தண்ணி இழுக்கும். நீங்கள் கறி காய்ச்சும் போது தண்ணியாக இருந்தாலும் இறக்கி வச்ச பிறகு கட்டியாக வெறியிடும்.
இப்படி இதை பிரட்டின பிறகு மூடி ஒண்டால் மூடிட்டு குறைஞ்சது பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் விட்டு அவிய விடுங்க. இப்படி அவிய விட்டு எடுத்தீங்களா பத்து நிமிஷத்துக்கு பிறகு கிட்டத்தட்ட இப்படி இருக்கும் உங்களுக்கு. இதுக்கு லாஸ்ட்டாக என்ன செய்ய போகிறோம்டா, முக்கால் கப் தேங்காய் பால் நல்ல தடித்த பாலாக விட்டு எடுத்துக்கொள்ளுங்க. இந்த தேங்காய் பாலையும் விட்ட பிறகு வடிவாக மிக்ஸ் பண்ணி போட்டு திரும்பவும் ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு அவிய விட்டு கொள்ளுங்க. இப்படி அவிய விட்டு எடுத்தீங்களா எங்களோட சூப்பரான கருணைக்கிழங்கு குழம்பு ரெடி. கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ரெசிப்பியை பார்த்தீங்கன்னா இது இலங்கையில் முக்கியம் சோறு, இடியப்பம், புட்டு அதோடு எல்லாம் விரும்பி சாப்பிடக்கூடிய கறியாகும். இதே நீங்கள் வேறு நாட்டில் இருந்து பார்க்குறீங்களன்னா கண்டிப்பாக இந்த மறந்துடாமல் இந்த இலங்கை ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்க. அதே நேரம் உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் மறந்துடாமல் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்க. எவ்வளவு நேரம் இந்த வீடியோ பொறுமையாக இருந்து பார்த்ததுக்கு நன்றி. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.